வணக்கம் நண்பர்களே. நடந்து முடிந்த தேர்தலில் தமிழகத்தில் இரண்டு கட்சிகள் முக்கிய அந்தஸ்தை பெற்றிருக்கின்றன. அவற்றில் ஒன்று சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி, இன்னொன்று தொல் திருமாவளவன் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த இரண்டு கட்சிகளும் இதுவரை ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு மாதிரியான சின்னத்தில் நிற்க வேண்டிய ஒரு நிலை இருந்தது. காரணம், அவற்றுக்கு மாநில கட்சிகள் அப்படிங்கிற அந்தஸ்தை தேர்தல் கமிஷன் வழங்காமல் இருந்தது. ஏன்னா அவங்களுடைய வாக்கு சதவீத அடிப்படையில் தான் இந்த மாநில கட்சின்ற அந்தஸ்து கிடைக்கும். இந்த அந்தஸ்துக்கான வாக்குகளை அவர்கள் பெறாமல் இருந்தார்கள். அதனால் அது இத்தனை நாள் கிடைக்காம இருந்தது. இந்த தேர்தலில் தொல் திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு பாராளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டது. சிதம்பரம், விழுப்புரம் இந்த தொகுதிகள் இரண்டிலுமே அவர்கள் பானை சின்னத்தில் போட்டியிட்டார்கள். இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா திருமாவளவன் மட்டும் பானை சின்னத்தில் நின்னார், ரவிக்குமார் உதயசூரியன் சின்னத்திலே நின்னார். அதனால் அவங்க ஒரு உதிரி கட்சியாக தான் பார்க்கப்பட்டார்கள். ஆனால் இந்த முறை இருவருமே துணிந்து பானை சின்னத்திலே நின்னாங்க. எதனால் முன்ன திருமாவளவன் மட்டும் பானை சின்னம்னா, திருமாவளவன்ற பேர் போதும், அது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருடைய வீடுகளிலும் அது ரேஷன் கார்டில் இல்லாத இன்னொரு பேருன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அவருக்கு தனி சின்னம் பானை சின்னம் போதும், அவருக்கு உதயசூரியன் தேவையில்லைன்னு ஆச்சு. ஆனால் ரவிக்குமார் அப்படி இல்லை, அவர் அதிகம் அறியப்படாதவராக இருந்தார். சின்னத்தை வச்சு தான் அவரை அடையாளப்படுத்த வேண்டிய ஒரு நிலம் இருந்தது. அதனால் ரவிக்குமார் உதயசூரியன். இந்த முறை திருமாவளவன் மிக துணிச்சலாக ரெண்டு பேருமே பானை சின்னத்தில் நிற்போம், பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்னாங்க. மக்களுக்கு பானை சின்னம் மிக எளிதில் போய் சேர்ந்துருச்சு. அவர்களுக்கு பெரிய வெற்றி கிடைச்சிது. ரெண்டு பேருக்குமே 100% வெற்றி ரெண்டு பேரும். அதனால் அந்த கட்சிக்கு மாநில கட்சி அப்படிங்கிற அந்தஸ்து கிடைச்சிருக்கு, வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. ஸோ இனி வரும் காலங்களில் ஒரு மாநில கட்சின்ற அந்தஸ்தோடு அவர்கள் இன்னும் அதிக கூட்டணி கட்சியிடம் பேரம் அதிகம் பேச முடியும், இன்னும் ஓரிரு தொகுதிகள் கூடுதலாக கேட்டு வாங்க முடியும், வாக்கு சதவீதம் அதிகரிக்கும். இந்த ஒரு ஏறுமுக வளர்ச்சியில் தான் இப்போது திருமாவளவன் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சி போயிட்டுருக்கு. ஸோ இது ஒரு இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இது மிக முக்கியமான ஒரு நிகழ்வு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி 2016லேருந்து தொடர்ந்து தேர்தல்களில் போட்டிகிட்டு அந்த கட்சி தொடர்ந்து அனைத்து தேர்தல்களிலும் போட்டியிடுது, உள்ளாட்சி தேர்தல்களையும் போட்டிகிட்டு இருக்கு. ஆனாலும் கூட அந்த கட்சிக்கு இதுவரை ஒரு உறுப்பினர் கூட கிடைக்கல. யாரும் இது வரைக்கும் எம்எல்ஏவோ எம்பியோவோ அல்லது மற்ற பதவிகளில் யாரும் இன்னும் ஜெயிச்சு வரலை. இருந்தாலும் கூட விடாமல் சீமான் அவர்கள் அனைத்து தேர்தல்களிலும் தனித்தே நிற்கிறார். எந்த கட்சியோட கூட்டணி இல்லை. ஒருவேளை ஒரு கூட்டணின்னு ஒரு ரெண்டாவது தேர்தல் மூணாவது தேர்தலே வந்துட்டு இருந்தாருன்னா அவருக்கும் ஒரு தொகுதியில் கிடைச்சிருக்கும். ஆனால் அப்படி ஜெயித்து என்ன பிரயோஜனம்? அவர் நினைக்கிற மாற்றத்தை செய்யணும்னு சொன்னால் அவர் கைக்கு அதிகாரம் வரணும். அதைத்தான் அவர் எதிர்பார்க்குறார். நான் என் கையில் முழு அதிகாரம் இருக்கணும், அப்போ தான் நான் நினைக்கிற மாற்றங்களை இந்த மண்ணில் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக தொடர்ச்சியாக அவர் அனைத்து தேர்தல்களையும் தனித்தே நிற்கிறாரு. பெண்களுக்கு 50% ஒதுக்கீடு தராரு எல்லா தேர்தல்லையுமே.
தான் என்ன பேசுகிறோமோ அதை முடிஞ்ச வரைக்கும் வந்து செயல் வடிவம் கொடுக்கறதுல ரொம்ப உறுதியாக இருக்கார். இந்த தேர்தலிலும் எல்லோருக்கும் முன்பாக வேட்பாளர்கள் அறிவித்ததும் சீமான் தான். அதே போல் களப்பணியில் முதல்ல இறங்கினதும் சீமான் தான். இத்தனைக்கும் அவரது கரும்பு விவசாய சின்னம் வந்து மக்கள் மத்தியில் பெரிதாக பரவி இருந்தது. அந்த சின்னத்தை தேர்தல் கமிஷன் கொடுக்கல, வேறு மைக் சின்னத்தை கொடுத்தாங்க. இருந்தும் புதிய சின்னத்திலையும் வந்து அவங்க தைரியமாக வந்து நின்று அந்த சின்னத்தை வந்து பிரபலப்படுத்தினாங்க, பரப்புரை செய்தாங்க. அவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவு, எந்த தேர்தலிலும் கிடைக்காத அளவு கிட்டத்தட்ட 9% வாக்குகள் கிடைச்சிருக்கு. 8 புள்ளி சம்திங் அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் தான். இந்த வாக்கு சதவீத அடிப்படையில் வந்து அந்த கட்சிக்கு மாநில கட்சி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கு. இது இரண்டுமே ஒரு முக்கியமான ஒரு முன்னேற்றமாக பார்க்கப்படுது அனைவராலும். இப்போ எல்லாருமே வந்து இந்த இரண்டு கட்சிகளையும் உற்று நோக்குறாங்க. குறிப்பாக சீமான் கட்சியை அனைவருமே உற்று நோக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 9% வாக்கு வங்கி அவர் வச்சிருக்கார். இந்த 9%ன்றது மற்ற எல்லா கட்சிகளை விட பெருசு. இது வந்து நான் இதுக்காக சொல்லலை, மிகைப்படுத்தி சொல்லலை. இப்போ பாஜக வந்து பெரிய அளவில் நாங்கள் வாக்கு வாங்கிட்டோம், நாங்கள் சாதிச்சிட்டோம் அப்படின்னு பெருசாக வந்து பீத்திக்கிறாங்க இல்லையா? அதில் அவர்களுடைய சாதனைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ இந்த பாஜகவை தனித்து நின்று இனி வர்ற இப்போ தான் அவங்க வந்து பெரிய வாக்கு வங்கி வச்சுருக்காங்க இல்லையா? அடுத்து வருகிற தேர்தலில் தனித்தே போட்டியிடணும். 234 தொகுதிகளிலும் தனித்தே போட்டியிட்டு இதே சதவீத வாக்குகளை அவங்க வாங்குறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்க சொல்லுங்கள். ஏன்னா இந்த முறை அவர்களுக்கு கிடைத்த வாக்கு சதவீதத்தில் பெரும்பங்கு யாருக்கு போய் சேரும் தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போய் சேரும். பாட்டாளி மக்கள் கட்சியின் தயவில் தான் இந்த 10% வாக்கு வங்கியை வந்து அவங்க வாங்கியிருக்கிறதா காட்டிக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை கழிச்சுட்டு இந்த பாரதிய ஜனதா கட்சியோட வாக்கு வங்கி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதே 6%க்குள்ளே தான் வந்து இருக்கும். அதனால் அந்த பாஜக ஏகப்பட்ட கட்சிகளை கூட்டணி சேர்த்துக்கிட்டு களத்தில் இறங்கி இன்றைக்கி 11% காட்டுது இல்லையா பாஜக. அவங்களோடெல்லாம் கம்பேர் பண்ணால் சீமானுடைய நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிற இந்த 9%ங்கிறது மிகப்பெரிய வாக்கு. இது கிட்ட கூட வந்து பாரதிய ஜனதாலாம் வர முடியாது. அதனால் நாம் தமிழர் கட்சி பெரிய ஒரு சாதனையை செஞ்சுருக்குன்னு சொல்லலாம். அவங்க ஜெயிக்கலை, எந்த தொகுதியிலையும் ஜெயிக்கலை, இருந்தும் கூட பல தொகுதிகளில் 3ஆம் இடத்துக்கு அவங்க வந்திருக்காங்க. அது லட்சக்கணக்கான வாக்குகளை வந்து பெற்றிருக்காங்க. இந்த தேர்தலில் மட்டும் கிட்டத்தட்ட 35 லட்சம் வாக்குகள் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது எவ்வளோ பெரிய சாதனை. பிரதான எதிர்கட்சின்னு சொல்லிக்கிற அதிமுகவே வந்து 80 லட்சம் தான் வாங்கியிருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சி எந்த தொகுதியில் ஜெயிக்கலனா கூட 35 லட்சம் வாக்குகளை பெற்றிருப்பது மிகப்பெரிய ஒரு சாதனையாக பார்க்கப்படுது. அதனால் வருகிற தேர்தலை பொறுத்தவரை நாம் தமிழர் கட்சி அதனுடைய போக்கு என்ன அப்படிங்கிறத தான் எல்லாரும் உற்று நோக்குவாங்க. அவர்களை வந்து தங்களுடைய கூட்டணியில் வைத்துக்கொள்வதற்கான முயற்சிகளில் வந்து பலரும் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இந்த இரண்டு கட்சிகளுக்கும் கொஞ்சம் கூட தயக்கமின்றி வாழ்த்து சொன்னது யாருன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். தேர்தல் முடிவுகள் வெளியாகி பிரதமர் மோடியினுடைய பதவியேற்பு விழாவுக்கு செல்லும்போது ரஜினிகாந்த் கிட்ட கேட்குறாங்க. அதற்கு அவர் சீமானுக்கும் தொல் திருமாவளவனுக்கும் அந்த மாநில கட்சி அந்தஸ்து கிடைச்சதுக்காக தன்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவித்தார். இதில் தொல் திருமாவளவன் எப்பயுமே ரஜினிக்கு நெருக்கமானவர், நண்பர். எவ்வளோ பெரிய சூழலாக இருந்தாலும் அவர் ரஜினியை விட்டு கொடுத்ததே கிடையாது. ஒரு முறை வந்து ரஜினிகாந்த் எதிரணிக்கு வந்து வாக்கு போட்டேன் அப்படின்றதே வெளிப்படையாக சொல்லிட்டார் மீடியா கிட்ட. தேர்தலில் ஓட்டு போட்டு வெளியே வரும்போதே அவர் நான் ரெட்டலைக்கு வாக்கு போட்டேங்கிறத அவர் வந்து சொல்லிட்டார். இந்த செய்தி பரவன உடனே வந்து தேர்தலுடைய போக்கே மாறிடுச்சு. இதை திருமாவளவன் தான் சரியாக கணிச்சு சொன்னார். எப்போ ரஜினிகாந்த் வந்து ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுன்னு சொன்னாரோ அப்போதே 3 முதல் 5% வாக்குகள் அந்த அணி பக்கம் போயிடுச்சு, எங்கள் தோல்வி உறுதியாயிடுச்சு அப்படின்னு அந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்கள் சொன்னாங்க. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு அதை கணிச்சு வச்சிருந்தார். இருந்தும் கூட அவர் ரஜினி விமர்சிக்கலை. ரஜினி இதை வெளிப்படையாக சொன்னதுனால எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பாதிச்சது உண்மைதான் சொன்னார். அந்தளவு நாகரிகமான ஒரு அரசியலை மேற்கொள்பவர் திருமாவளவன். அவர் ரஜினி கூட இணக்கமாக இருப்பவர். ரஜினி அவருக்கு வாழ்த்து சொன்னதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. ஆனால் சீமான் வந்து அப்படி இல்லை. சீமான் வந்து அரசியல் கட்சியை நான் எப்போ ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு ரஜினி சொன்னாரோ அப்போ இருந்தே வந்து கடுமையான தாக்குதலை அவர் மீது வைக்க ஆரம்பிச்சிட்டார். ரஜினிகாந்த் மிக கடுமையாக தாக்குனார். அதிலும் ஒரு கட்டத்தில் தமிழ்நாட்டில் அரசியல் வெற்றிடம் இருக்குது, அதை நான் வந்து நிரப்ப போகிறேன்னு ரஜினி சொன்னார். அதுக்கு உடனே சீமான் எப்படி ரொம்ப வன்மமாக ரியாக்ட் பண்ணிட்டார். என்னென்னா, சுடுகாட்டில் கூட தான் இடம் காலியாக இருக்குது, போய் படுத்துக்கங்கன்னு சொல்லிட்டார். இது மிக தவறான ஒரு வார்த்தை பிரயோகம், மிக மிக கடுமையான வார்த்தை பிரயோகம். ஆனால் ரஜினி இதுக்கு எதுக்குமே ரியாக்ட் பண்ணவே இல்லை. இதை விட இன்னும் பல மேடைகளில் கடுமையாக வந்து சீமான் தாக்குனார். அவர் தரக்குறைவெல்லாம் கூட பேசியிருக்காரு. ஆனாலும் ரஜினிகாந்த் அமைதியாக தான் இருந்தார். அதன் பிறகு நான் தேர்தலில் நிற்கலை, எலெக்ஷனே எனக்கு இது அரசியலே எனக்கு வேணான்னு சொல்லிட்டு ரஜினி ஒதுங்கினார் பாருங்க. அப்போது அடுத்த நாளே வந்து அதிரடியாக சீமான் வந்து ஒரு அறிக்கை விட்டார். இனி நாங்கள் ஐயா ரஜினிகாந்தை கொண்டாடுவோம், அவர் புகழ் பரப்புவோம், எங்கள் கட்சியைச் சேர்ந்த பிள்ளைகள் தம்பிகள் அத்தனை பேருமே ரஜினியை கொண்டாடுவோம் அப்படின்னு அவர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்த் வந்தால் தனக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுல ஒரு தெளிவாக இருந்தார். ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தால் நம்ம அரசியலுக்கு வேலை இல்லை, நம்ம அரசியல் அதில் எடுப்படாது, நம்மால் வந்து அங்கே வரவே முடியாது, ரஜினிகாந்த் தான் சிஎம் ஆவாருங்கிறது அவருக்கு தெளிவாக தெரிஞ்சிருந்தது. அதனால் வந்து அவர் கடுமையாக எதிர்த்தார். ரஜினிகாந்த் எப்போ வரலன்னாரோ உடனே வந்து அவர் ரஜினிகாந்தை போற்ற ஆரம்பிச்சிட்டார். எல்லா மேடைகள் அல்லது எல்லா சேனல் பேட்டிகள் எல்லாத்துலேயுமே வந்து ரஜினிகாந்தை அவர் கொண்டாடிக்கிட்டு இருக்கார் இப்போ. ஆனால் ரஜினிகாந்த் அன்று முதல் இன்று வரைக்கும் தன் நிலைப்பாட்டில் மாறுதலே வைக்கலை. சீமானாக இருந்தாலும் சரி, அது மு.க. ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, அன்புமணியாக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே அவர் நல்ல வார்த்தைகள்னு சொல்லியிருக்காரு, வாழ்த்துக்கள் மட்டும்தான் சொல்லியிருக்காரு. யாரையுமே ஒரு மருந்துக்கு கூட வந்து அவர் இப்போ வரைக்கும் விமர்சனம் பண்ணவே இல்லை. அது ரஜினிகாந்த். இது இந்த முறை வந்து இந்த தேர்தலில் வாக்குகள் அடிப்படையில் மாநில கட்சி அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் பெற்ற இந்த இரண்டு கட்சிகளுக்குமே வந்து மனமார்ந்த வாழ்த்துக்களை அவர் தெரிவித்தார். நாம் தமிழர் கட்சி சீமானுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவனுக்கும் நான் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வந்து இந்த விழாவுக்கு போனார். இதை கேட்ட உடனே வந்து சீமான் அடுத்ததாக வந்து ரியாக்ட் பண்ணது என்னென்னா, ரஜினிகாந்த் ஐயா ரஜினிகாந்த் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் ரெடி பண்ணி அதை சமூக ஊடகங்களில் வெளியிட்டு தன்னுடைய நன்றியை அவர் வந்து பதிவு செஞ்சுருந்தார். இதை வந்து எதுக்கு இதை நான் இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன்னா, அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லா நேரத்திலுமே வந்து உறுதியான ஒரு மனநிலை வேணும். அதாவது திட்டுறதை பார்த்த உடனே கலங்கி போய் அங்கே ரெஸ்பாண்ட் பண்ணுறது, அல்லது பாராட்டினா உடனே புலகாகிதப்பட்டு அதுக்கு கமெண்ட் அடிக்கிறது, இப்படியெல்லாம் இல்லாமல் எல்லா நேரத்திலுமே வந்து அந்த நிகழ்வுகளை சமமான அல்லது ஒரு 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 தெளிவான மனநிலையோடு அணுகிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது மிக உயர்ந்த மிக நேர்மையான தலைவர்களுக்கு மட்டும்தான் அந்த மனப்பான்மை வரும். அது வந்து ரஜினிகாந்த் கிட்ட இருக்குது இப்போ வரைக்கும். யாரையும் இது வரைக்கும் அவர் திட்டினதில்லை, தன்னை விமர்சித்த யாரையும் வந்து அவர் பதிலுக்கு விமர்சனம் பண்ணதில்லை, வாழ்த்துக்களை மட்டுமே தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ வேணால் திட்டுங்க, நான் வாழ்த்துக்களை மட்டும்தான் சொல்லுவேன் அப்படிங்கிறது தான் அவருடைய பண்பாடாக இருக்குது. ஸோ இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் 40க்கு 40 அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சாதனையை வந்து மு.க. ஸ்டாலின் தலைமையிலான இந்தியா கூட்டணி பெற்றது. அதே போல் வந்து தனித்து நின்ன நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய வாக்கு வங்கியை பெற்றது. அதே போல் தனி சின்னத்தில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் வந்து அதிக வாக்குகளை பெற்று 100% வெற்றியை பெற்று மாநில கட்சி அப்படிங்கிற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. ஸோ இது இந்த இரண்டு கட்சிகளுக்கும் கிடைத்த மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம். இந்த அங்கீகாரம் வந்து தொடரும்னு சொன்னால் அடுத்த தேர்தலில் வந்து இவங்க எப்படிப்பட்ட அணுகுமுறையை மேற்கொள்கிறார்கள் என்பதை பொறுத்தது அது அமையும். திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்பயுமே அவர் திமுக கூட்டணி தான் வருகிற தேர்தலிலும் இந்த முறை வந்து கூடுதல் இடங்களில் வந்து அவர் நிற்பார். இந்த ஒரு அங்கீகாரத்தோடு வந்து கூடுதல் இடங்களில் நிற்பார். சீமான் வந்து தனித்து நிற்பாரா அல்லது விஜய் போன்ற புதிய வரவோட கூட்டணி சேர்ந்து நிற்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.